எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
துண்டு துண்டாக சிதைகிறது டிஎன்ஏ. உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து கலந்துரையாடல். தேர்தல்கள் தொடர்பில் அதிகரிக்கும் தொள்ளாயிரத்தி ஒரு முறைப்பாடுகள். இலங்கையில் விலை மாதர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நீராடச் சென்ற தாயும் இரு மகன்களும் மாயம், போலீசார் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். சுனிதா வில்லியம்ஸ் எப்போது பூமிக்கு திரும்புவார்? நாசா அதிகாரப்பூர்வ தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஆதரிக்கும் வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் எடுக்க முடியாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல கட்சிகளாக பிளவுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இறுதி தீர்மானம் எடுப்பதற்கு முன்னதாக தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனுக்கு ஆதரவளிக்க தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீஞானம் ஸ்ரீதரன் தீர்மானித்துள்ளார். இதனால் இந்த நெருக்கடி அதிகரித்துள்ளது. தனிப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலேயே தாம் இந்த முடிவை எடுத்ததாகவும் தமது சொந்த ஜனாதிபதி வேட்பாளரை முன்வைப்பதே வடக்கு கிழக்கு மக்களின் எதிர்பார்ப்பு எனவும் கூட்டமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் எனவும் மேலும் சிலர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தீர்மானம் கடும் சர்ச்சையாக மாறியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தேவையான பணம் தற்போது இல்லை என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான அடிப்படை செலவுகளை தவிர ஏனைய செலவுகள் குறித்து திரைசேரி பரிசீலித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்த சில வேட்பாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் மேலும் சிலர் வேட்பாளர்கள் இறந்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதனால் உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் எண்ணூற்றி எழுபத்தி ஏழு முறைப்பாடுகளும் வன்முறை தொடர்பில் ஒரு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டம் மீறியமை தொடர்பில் அறுபத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள் அதிகரித்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் தற்போது ஓரின சேர்க்கையாளர்கள் மற்றும் தவறான தொழில் செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய இலங்கையில் முப்பதாயிரம் தவறான தொழில் செய்பவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வைத்திய சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் சுமார் எண்பதாயிரம் ஓரின சேர்க்கையாளர்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாலியல் நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தனது சமீபத்திய தரவுகளில் இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹம்பகா போகமுவ பகுதியில் உள்ள தெரு ஓயாவில் நீராடச் சென்ற முப்பத்தி ஆறு வயதுடைய தாயும் அவரது இரண்டு மகன்களும் காணாமல் போயுள்ளனர். நேற்றைய தினம் மதியம் போகம பகுதியிலிருந்து தெரு ஓயாவில் நீராடச் சென்ற இருவர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பத்தி ஆறு வயதுடைய தாய் மற்றும் அவரது முப்பத்தி ஆறு வயதுடைய தாய் மற்றும் அவரது ஒன்பது வயது மற்றும் ஐந்து வயதுடைய இரண்டு மகன்களுமே இச்சம்பவத்தில் சிக்கியுள்ளனர். இவர்கள் பொரகந்தலாவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீரில் அடித்துச் செல்லப்பட்ட ஒன்பது வயது சிறுவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதுடன் தாயும் மற்ற மகனும் தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் பொகமுக போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் புட் இருவரும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என்று அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சி மையமான நாசா அறிவித்துள்ளது. எட்டு நாட்கள் ஆய்வுக்கான விண்வெளிக்கு சென்ற இருவரும் தற்போது எட்டு மாதங்களாக விண்வெளியில் தங்கியிருக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் போயிங் நிறுவனத்துக்கு சொந்தமான ஸ்டார் லைன் விண்கலம் மூலம் விண்வெளிக்கு சென்று சுனிதா வில்லியம்ஸ் புட் இருவரும் எலான் மஸ்கின் டு டிராகன் விண்கலம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என நாசா அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
துண்டு துண்டாக சிதைகிறது டி என் ஏ. உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து கலந்துரையாடல். தேர்தல்கள் தொடர்பில் அதிகரிக்கும் தொள்ளாயிரத்தி ஒரு முறைப்பாடுகள். இலங்கையில் விலை மாதர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நீராடச் சென்ற தாயும் இரு மகன்களும் மாயம், போலீசார் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். சுனிதா வில்லியம்ஸ் எப்போது பூமிக்கு திரும்புவார்? நாசா அதிகாரப்பூர்வ தகவல்.